நேற்று என்பது உடைந்த பானை, இன்று என்பது நம் கையிலிருக்கும் வீணை, நாளை என்பது மதில் மேல் பூனை. இது ஒரு புகழ்பெற்ற வாக்கியம். நேற்று என்பது இறந்த காலம். இறந்து போன ஒரு விடயத்தை நாம் எதற்காக ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்? சிலர் எப்போது பார்த்தாலும் எங்க காலம் மாருதி வராது என்று சொல்லிக்கொண்டே இருப்பர். எல்லா காலமும் நல்ல காலம்தான். நாம் அதை அனுபவித்து வாழ்வதில் தான் இருக்கிறது வெற்றியும் மகிழ்ச்சியும். நம்மில் பலர் எப்போதும் தன் வாழ்வில் நடந்த பழைய சம்பவங்களை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பர். இதனால் ஏதாவது நன்மை இருக்கிறதா என்றால் நிச்சயம் இல்லை என்றே சொல்ல வேண்டும். தினம் தினம் நொடிக்கு நொடி நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் நேற்றைய வாழ்வை பற்றியோ நாளைய வாழ்வை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒவ்வொரு நொடியும் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் நம் வாழ்வில் முக்கியமான நிமிடங்களே. இதை உணர்ந்து செயல்படுபவர்கள் வெற்றியாளர்களாக மாறுகிறார்கள். நாளை பார்த்து கொள்ளலாம், நல்ல நேரம் வரவில்லை என்று யோசித்து கொண்டே இருப்பவர்கள் தோல்வியாளர்கள் ஆக மிகவும் சுலபத்தில் மாறுகிறார்கள். நல்ல நேரம் வரவில்லை என்று யோசித்துக் கொண்டே இருப்பவர்கள் தோல்வியாளர்களாக மிக சுலபத்தில் மாறுகிறார்கள். சிலர் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுபவர்களாக இருக்கிறார்கள். நாளை என்ன செய்ய போகிறோம் என்று நினைத்து நினைத்தே இன்றைய நல்ல நாளினை கோட்டை விடுபவர்களாக மாறிவிடுகிறார்கள். நாளை நமக்கு விடியுமா என்றால் நிச்சயம் இல்லை. ஆனால் இன்று விடிந்து விட்டது. நமக்கான நாள் உருவாகிவிட்டது. அதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நிதர்சனம் நம் கண்முன்னே இருக்க தெரியாத எதிர்காலத்தை பற்றி கவலை எதற்கு? இன்று நம்மால் என்னென்ன நல்ல விடயங்கள் செய்ய முடியும் என்பதையும் நம் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை எவ்வாறு நேர்மையான முறையில் சம்பாதிப்பது என்பதையும் நன்கு திட்டமிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் இன்றைய தினம் நமக்கானது. இன்று நாம் செய்யும் திட்டமிட்ட செயல்கள் நமக்கு நல்லதொரு வாழ்க்கையை உருவாக்கும் என்று திடமாக நம்ப வேண்டும். நேற்று என்பது இறந்த காலம். இறந்து போன எதுவுமே நமக்கு இன்பத்தை தராது. அது நமக்கு துன்பத்தையே தரும். நம் வாழ்வில் எப்போதோ நடந்து போன கசப்பான விடயங்களை இன்னும் ஏன் நம் மனதில் பதித்து அதை அவ்வப்போது நினைத்து துன்பப்பட வேண்டும்? பத்து வருடங்களுக்கு முன்னாலேயே அங்கே ஒரு பரப்பு காணி நிலம் ஒரு லட்சம் ரூபாய் தான் என என் நண்பர் ஒருவர் அப்பவே நாலு பரப்பு காணி வாங்கி போட்டார். இன்று அவர் கோடீஸ்வரன். அப்ப நான் வாங்காம விட்டது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா என்று கோட்டையை விட்ட பழைய விடயத்தை பேசியே தங்களை கஷ்டப்படுத்திக் கொள்பவர்களை பார்க்கிறோம். இதில் ஏதாவது பிரயோசனம் இருக்கிறதா? போனது போயிட்டுது, அது திரும்ப கிடைக்கப் போவதில்லை. இன்று நாம் சரியாக திட்டமிட்டு பழக்கிக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தீர்க்கமாக யோசித்து ஒரு முடிவெடுத்து சரியாக செயல்படுவோம். நேற்று என்பதை மறந்துவிடுங்கள்.
நாளையும் நம்மிடம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்று நம் கண்முன்னே இருக்கையில் இறந்து போனது எதற்கு? இன்று நம் கண்முன்னே இருக்கையில் இறந்து போன நேற்று எதற்கு? பிறக்காத நாளையும் எதற்கு? இந்த நொடியில் இருந்தே யோசித்து சரியாக திட்டமிட்டு செயல்படுங்கள். எதிர்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.